திருச்சிற்றம்பலம். கொக்கிறகு சென்னி உடையான் கண்டாய். கொல்லை விடையேறும் கூத்தன் கண்டாய். அக்கரை மேலாடலுடையான் கண்டாய். அனல் அங்கை ஏந்திய ஆதி கண்டாய். அக்கோடரவமணிந்தான் கண்டாய். அடியார்கட்கு ஆரமுதம் ஆனான் கண்டாய். மற்றிருந்த கங்கை சடையான் கண்டாய். மழபாடி மன்னும் மணாளன் தானே. தேவாரம் 6-ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திருமழபாடி மன்னும் மணாளன், சென்னியில் கொக்கு இறகை அணிந்தவன், முல்லை நிலக் கடவுளாகிய திருமாலாகிய காளையை இவர்பவன், கூத்தாடுபவன், தான் கூத்தாடும்போது இடையில் கட்டிய சங்குமணி ஆடுதலை உடையவன், தீயினை உள்ளங்கையில் ஏந்திய முதற்கடவுள், எலும்பையும் பாம்பையும் அணிந்தவன், அடியவர்களுக்கு கிட்டுதற்கு அரிய அமுதமானவன், கங்கை அடங்கியிருக்கும் சடையை உடையவனாவான். திருச்சிற்றம்பலம்.